விநாயகா, விநாயகேஸ்வரன், விநாயக பிரபு, கணபதி, கணநாதன், கணேசன், கணாதிபன், விக்னேஸ்வரன், விக்னநாசன், விக்னராஜன், விக்னஹரன், விக்னவிநாசி, சித்தி Vinayagar, சித்திதாதா, சித்திபிரதா, சித்திபதி, சித்திநாயகன், சித்திநாதன், மங்களமூர்த்தி, மங்களேஸ்வரன், மங்களதாதா, மங்களபிரதா, சுமுகன், சுந்தரமுகன், சுந்தரேசன், சுந்தரமூர்த்தி, ஏகதந்தன், ஏகதந்தாய, கஜானனன், கஜகர்ணன், கஜவதனன், கஜமுகன், கஜவதனேஸ்வரன், கஜவதனமூர்த்தி, கஜவதன பிரபு, கஜவதனபதி, லம்போதரன், லம்பகர்ணன், விகடன், விகடகர்ணன், விகடவதனன், விகடமுகன், விகடகர்ணேஸ்வரன், விகடமூர்த்தி, விகடபதி, விகடபிரபு, ஸ்கந்தாக்ரஜன், ஸ்கந்தபூர்வஜன், பார்வதிநந்தன், பார்வதீசன், பார்வதி பிரியன், பார்வதிசுதன், பார்வதிபதி, பார்வதி பிரபு, உமானந்தன், உமாநாதன், உமாநாயகன், உமாநாதேஸ்வரன், உமாநாயக பிரபு, உமானந்தேஸ்வரன், உமானந்த பிரபு, உமானந்தமூர்த்தி, ஹேரம்பன், ஹேரம்பேஸ்வரன், ஹேரம்பமூர்த்தி, ஹேரம்பபதி, ஹேரம்ப பிரபு, ஹேரம்பநாதன், ஹேரம்பநாயகன், ஹேரம்பந்தன், ஹேரம்பநாதேஸ்வரன், ஹேரம்பநாதமூர்த்தி, ஹேரம்பநாத பிரபு, விக்னராஜேஸ்வரன், விக்னராஜ பிரபு, விக்னராஜமூர்த்தி, விக்னராஜபதி, விக்னராஜநாதன், விக்னராஜநாயகன், விக்னராஜந்தன், விக்னராஜநாதேஸ்வரன், விக்னராஜநாதபிரு, சித்திநாதேஸ்வரன், சித்திநாத பிரபு, சித்திநாதமூர்த்தி, சித்திநாதபதி, சித்திநாதநாயகன், சித்திநாதந்தன், சித்திப்பிரியன், புத்திப்பிரியன், சித்திதாதா, மோதகப்பிரியன், விக்னஹந்தா, விக்னராஜன், விக்னபரமேஸ்வரன், விக்னகர்த்தா, விக்னஹரன், விநாயகேஸ்வரன், விநாயகாதிபதி, விநாயகேசன், விநாயகேசுவரன், சித்தி பூஜ்யன், புத்தி பூஜ்யன், சித்திபதி, புத்திபதி, அனந்த சித்தி, மகாகணபதி.